Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். பொதுவாக நம்மில் பலர் பணத்தை ஓடி ஓடி சம்பாதிப்பார்கள். ஆனால் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு கூட பணம் வீட்டில் இருக்காது. இன்னும் சிலர் வேலையில் பிரச்சனை, செய்யும் தொழிலில் பிரச்சனை என பிரச்சனையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வீட்டில் எப்படியாவது கொஞ்சமாக பணம் சேர்த்து வைத்தால் கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தட்டுப்பாடு வந்து கொண்டே இருக்கிறது. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் பரிகாரம் செய்ய வேண்டும் என ஜோதிடம் கூறுகிறது. முழு நம்பிக்கையுடன் இறைவனிடம் சில விஷயங்களை கேட்கும் பொழுது கேட்பதற்கு ரெட்டிப்பாக அவர் பலன் தருவார். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். நாட்டு சர்க்கரையில் செய்த இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைத்தால் பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களையும் இப்படி எறும்புகளுக்கு வைக்கலாம். உதாரணமாக சர்க்கரை பொங்கல் அல்லது வேறு ஏதாவது இனிப்பு பலகாரங்களை கூறலாம். கடைகளில் இருக்கும் மில்க் ஸ்வீட், பால்கோவா ஆகிய பொருட்களை வாங்கி எறும்புகளுக்கு வைக்கலாம். பரிகாரத்திற்கு இனிப்பு வைக்கும் பொழுது வெறும் தரையில் வைக்காமல் கற்பூரவள்ளி இலை, அரச இலை ஆகிய இலைகளை பயன்படுத்த வேண்டும். இந்த இலைகளை பயன்படுத்தி பரிகாரம் செய்வதால் பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். வருமானத்தில் ஏற்படும் தடை, வேலையில் இருக்கும் தடை, தொழிலில் இருக்கும் தடை நீங்கி பணவரவு அதிகமாகும். எறும்புகளுக்கு உணவு கொடுப்பதில் அப்படி என்ன இருக்கிறது என பலரும் யோசிக்கலாம். இப்படி செய்வதால் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இப்படியான காரியங்களினால் தீர்வுக்கு வரும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.